ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு 3 முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம போகலாம். முதலாவது இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை தான் பார்க்க போகிறோம். அதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த வாரம் முழுக்க எல்லா பக்கமும் வைரலாக ஒரு வீடியோ போயிட்டுருக்கு. அதாவது ட்ரம்ப் அவருடைய அஃபிஷியல் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறார். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் காசா அப்படிங்கிற வீடியோ. அதாவது ட்ரம்ப் காசாவை கைப்பற்றின பிறகு அந்த ட்ரம்ப் காசாவை எப்படி மாற்ற போகிறாரு அப்படின்னு சொல்லி அதில் ட்ரம்ப்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் அதோடு கூட எலான் மாஸ்க் அந்த எக்ஸ் தளத்தினுடைய அல்லது டெஸ்லாவுடைய அல்லது நீங்கள் ஸ்டார்லிங்க் இது எதுக்கு வேணால் சொல்லலாம் அதோடைய தலைவர், இவங்க எல்லாம் அங்கே எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கனவு காசா அப்படின்னு போட்டிருக்கிறார். இதுக்கு பயங்கரமான எதிர்ப்புகள் இருக்குது, எல்லாம் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் ஃபன்னியாகவும் இருக்குது, எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி காசாவை கைப்பற்றக்கூடிய ட்ரம்பினுடைய எண்ணம் தெரிகிறது. காசாவை கைப்பற்றி அதை முழுவதுமாக இஸ்ரேல் கையில் ஒப்படைக்கவோ அல்லது அமெரிக்கா தன் வசம் வைத்துக் கொள்ளவோ விரும்புகிறது. பொதுவாக இதை குறித்து நாம் நிறைய பேசியிருக்கிறோம். ஆனால் இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், காசா பகுதி முழுக்க அவங்க கைக்கு வரணும். இதுக்கு நடுவில் இஸ்ரேலிய பிரதமர் பேசினதும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. போன நேற்று வரையில கூட நாம் சொன்னோம், சேஃபாக காசா பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்றுவதாக. இப்போ சீஸ் ஃபயர் என்று சொல்லக்கூடிய ஈஜிப்டுக்கும் இஸ்ரேலுக்குமான அந்த சமாதான பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறது ஹமாஸ்க்கு நடுவில். ஆனால் இது அப்படி போகும் என்று தெரியவில்லை. ஏன்னா இவர் இப்போ ட்ரம்ப் வெளியிட்டிருக்க இந்த வீடியோவை பார்த்தா அடுத்த கட்டத்துக்கு அது போகும் போல தெரிகிறது. இந்த ட்ரம்ப் காசா இஷ்யூவோடு கூட இன்னொரு விஷயமும் இப்போ நடந்துட்டு இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, யூஎனுடைய டாப் அஃபிஷியல் அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க பேர் சிக்ரிட் காட். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், டூ ஸ்டேட் சொல்யூஷன் டிமினிஷிங். அதாவது இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன்ன்றதுலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எருசலேமை ரெண்டாக பிரிப்பது. பிரித்து பழைய எருசலேம் அந்த தேவாலயம் இருக்கிற இடம், இப்போ மாஸ்க் இருக்கு இல்லையா, அந்த பகுதியை பாலஸ்தீன கையில் ஒப்படைப்பது. அந்த புது பகுதி டெல் அவிவ் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து இஸ்ரேல் கையில் ஒப்படைக்கிறது. இதுக்கு பேர் டூ ஸ்டேட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய நம்பிக்கை குறையுது. இப்போ ட்ரம்ப் வந்ததுலேருந்து அது நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ மற்ற நாடுகளை எல்லாம் இவங்க கூட்டி சேர்க்குறாங்க. அதாவது டூ ஸ்டேட் சொல்யூஷன் பேசுங்க பேசுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நம்பிக்கையும் குறைகிறது. இது டூ ஸ்டேட் சொல்யூஷனாக இருக்காது, ஒன் ஸ்டேட் சொல்யூஷனாக தான் இருக்கும். முழு இஸ்ரேல், அதுக்கு முழு ஜெருசலேம் தலைநகரம். இது பைபிளில் உள்ளதை நான் சொல்லலை, அதுலேயும் அப்படிதான் இருக்கு. உலக பிரகாரமாயும் அப்படித்தான் அது முடியும்.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா யூரோப் ரைசிங் நான் சொல்லுவேன். அதாவது ஐரோப்பா எழும்புகிறது. ஒரு சாம்ராஜ்யம் விழணும், ஒரு சாம்ராஜ்யம் எழும்பணும். இதுதான் சரித்திரத்தில் நம்ம ஆதியிலிருந்து பார்த்துக்கிட்டே வரோம். அதாவது நான் சொல்லக்கூடியது வந்து பாபிலோனிய சாம்ராஜ்ய காலத்திலிருந்து பெல்ஷாஷார் காலத்தில் விழுந்தது. அன்னைக்கு தான் மேதிய பெர்ஷியா சாம்ராஜ்யம் எழும்பினது. மேதிய பெர்ஷியா சாம்ராஜ்யம் விழுந்தது தரியு 3 காலத்தில். அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா கிரேக்க சாம்ராஜ்யம் அலெக்சாண்டர் எழும்புது. மாசிடோனியன் 5 அப்படின்னு சொல்லக்கூடிய கிரேக்க சாம்ராஜ்யம் விழுகிறது. அன்னைக்கு ரோம சாம்ராஜ்யம் எழும்புகிறது. இப்படி ஒவ்வொரு சாம்ராஜ்யம் விழவும் இன்னொரு சாம்ராஜ்யம் எழும்பணும். இப்போ இங்கிலாந்து சாம்ராஜ்யத்துக்கு அப்புறம் அமெரிக்க சாம்ராஜ்யம் ஏறக்குறைய 70லேருந்து 90 ஆண்டு காலமாக போய்கிட்டு இருக்குது. ஏன்னா ஏன் 70ன்னு சொல்கிறேன்னா, அவங்க WTC தாக்கப்பட்டது 70வது வருஷம். அதாவது அவங்களுடைய பணம் உலக பணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு வல்லரசாக அவங்க மாறினதுலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த 90 வருஷத்தினுடைய முடிவில் அடுத்த வல்லரசு எழும்பணும், ஐரோப்பியன் யூனியன். இதுதான் அடுத்து நமக்கு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறதான 10 நாடுகள் கூட்டமைப்பு. இவங்க எழும்புறதுக்கு முதல்ல அதுக்கு முன்னாடி இருக்கிற சாம்ராஜ்யம் வேணும் இல்லையா? எல்லாருமே ட்ரம்ப்பை எப்படி எதிர்பார்த்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவை காப்பாற்றுகிறவராக. ஆனால் அந்த ட்ரம்ப் வந்த முதல் வாரத்தில் நான் போட்ட வீடியோவில் அமெரிக்காவால் ட்ரம்ப்பை காப்பாற்ற முடியாது, இஸ்ரேலில் அந்த இடத்த அவரால் தேவாலயம் கட்ட வேண்டிய இடத்த வாங்கி கொடுக்க தான் அவரால் முடியும், அதுக்கு தான் அவர் வந்திருக்கிறாருன்னு நம்ம சொன்னோம். இப்போ ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் அமெரிக்காவை காப்பாற்றுவதாக இல்லை. முதலாவது 25% அந்த வரி அதிகரிப்பு கனடாவுக்கும் மெக்சிகோவுக்கும் போட்டார் இல்லையா, அது இந்த நேற்று வரை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிற காலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. 4ஆம் தேதியிலிருந்து வருகிறது. இப்போ அது வந்து 25% இன்க்ரீஸ் ஆகுது. கண்டிப்பாக கனடாவும் அதுக்கு ரியாக்ட் பண்ணும். 10% சைனாவுக்கு போட்டிருக்கிறார், கண்டிப்பாக சைனாவும் ரியாக்ட் பண்ணும். உலக நாடுகள் எல்லாமே ரியாக்ட் பண்ணுது. ஒரு பக்கம் அவர் மேலே அதிருப்தியில் இருக்காங்க. இது அதிருப்தி நம்பர் 1. அதிருப்தி நம்பர் 2 என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஜெலன்ஸ்கி விவகாரத்தில், அதாவது உக்ரைன் விவகாரத்தில் அவர் ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்தது. இந்த ஆதரவான நிலைப்பாடு எந்த அளவுக்கு அவர் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கிறாருங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜெலன்ஸ்கி ஒரு நாட்டினுடைய அதிபர், அவரை கூப்பிட்டு வச்சு அவர் ஒயிட் ஹவுஸில் அவமானப்படுத்தக்கூடிய அளவுக்கு அது நடந்துச்சு. ஆனாலும் ஜெலன்ஸ்கி விட்டு கொடுக்கல. அவர் அங்கே மிக போல்டாக பேசி உக்ரைனுக்கு அவர் திரும்பி போயிட்டார். இது என்ன நடந்துருச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஐரோப்பாவை அப்படியே அவங்களுக்கு அகைன்ஸ்டாக எழுப்பிருச்சு. பிரான்ஸ்ல இருந்து அப்புறம் சுவிஸ்ல இருந்து எல்லா நாட்டு அதிபர்களும் இப்போ ட்ரம்ப்புக்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஏற்கனவே ட்ரம்ப்பை 2 அதிபர்கள் முகத்துக்கு நேராக நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொன்னாங்க. ஒன்று பிரெஞ்சு அதிபர் மேக்ரோன், இன்னொன்று வந்து ஜெர்மனி அதிபர் மெர்ஸ். இவங்க 2 பேருமே என்ன சொன்னாங்க, நீங்க பொய் சொல்றீங்க, உக்ரைன் விவகாரத்தில் நீங்க சொல்றது சரியில்லைன்னாங்க. உடனே ட்ரம்ப் போதும் நிறுத்திக்கலாம் அப்படின்னு லைவ்லயே பேசினார். இப்போ ஐரோப்பா அமெரிக்காவுக்கு அகைன்ஸ்டாக மாறுகிறது. ஆனா இது என்ன நடக்கும்னா, இவங்க 2 பேரும் சண்டை போடுவாங்களா? அதெல்லாம் நடக்காது.
ஐரோப்பா அடுத்த வல்லரசாக எழும்பணும். இப்போ அமெரிக்கா விழணும். அந்த விழுகிற வேலையை ட்ரம்ப் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் காப்பாற்றுவதா நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அது விழுது. அந்த விழுகிற வேலையை ட்ரம்ப் ரொம்ப தெளிவாக செய்கிறாரு. ஐரோப்பா தனக்குன்னு ஒரு இராணுவத்தை கட்டமைக்க தொடங்கிருச்சு. நம்ம போன நேற்று வரல சொன்னோம். இப்போ பொருளாதார கட்டமைப்பு எல்லாத்தையும் அவங்க வந்து இப்போ ஸ்ட்ராங் பண்ண தொடங்கிட்டாங்க. உக்ரைனுக்கு எல்லா விதமான இராணுவத்தையும் அனுப்ப தொடங்கிட்டாங்க. மூன்றாம் உலக யுத்தம் இதனால ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது காரணமாக இருக்காது. நாம் ஏற்கனவே சொன்னபடி ஈரான் இஸ்ரேல் பிரச்சனை ஆரம்பித்து அது அப்படியே ரஷ்யா இஸ்ரேல் பிரச்சனையாக மாறி அந்த தேவாலயத்துக்கான இடம் மலைக்கு, அந்த மலைக்கு சண்டையாகத்தான் இது இருக்கும் ஆஸ் பர் பைபிள். ஸோ இப்போ நாம பார்க்கறது என்னன்னா, அமெரிக்கா விழுகிறது, ஐரோப்பா எழும்புகிறது. அந்த காரியம் மிக துல்லியமாக இந்த வாரத்தில் அதிகமாக நடந்திருக்கு. கடைசியாக ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க போகிறோம்.
கடைசியாக நாம் இந்த நேற்று வரையில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கடைசி 30 வருஷத்தில் இந்த பூமியில் ஏற்பட்டக்கூடிய காலநிலை மாற்றத்தை குறித்து வேர்ல்ட் எக்கனாமிக்கல் ஃபாரம் அப்படிங்கிற கூடியதான இந்த வலைத்தளத்தில் இதை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதை நம் நண்பர் ஒருத்தர் நமக்கு பகிர்ந்தாங்க. இது எப்படி நம்ம வசனத்தோடு கூட ஒத்து போகுதுங்கிறத நீங்கள் கவனித்து பாருங்கள். அந்த வேர்ல்ட் எக்கனாமிக்கல் ஃபோரம் அப்படிங்கிறதான அந்த வலைத்தளத்தில் இதை பற்றினதான இந்த இயற்கை பேரழிவுகளை குறித்து, காலநிலை மாற்றத்தை குறித்து சொல்லும் பொழுது, கடந்த 30 வருஷத்தில் மட்டுமே 2 ட்ரில்லியன், அதாவது 2 லட்சம் கோடி டாலர் நஷ்டமாயிருக்குதான். அதாவது உலகளாவிய பேரழிவுகள், அதாவது அது வெள்ளமாக இருக்கட்டும் அல்லது வந்து பூமி அதிர்ச்சிகளாக இருக்கட்டும், இந்த காலநிலை மாற்றத்தின் வழியாக மிகப்பெரிய அளவில் நடந்திருக்குது. அதுவும் சைனால தான் மிக முக்கியமாக 706 பில்லியன் அளவுக்கு நடந்திருக்குது. இந்த மாதிரி காலநிலை மாற்றம் நடக்கிறதுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்தில் நடக்கும். நோவாவின் காலத்தில் ஆகாய விரிவு தான் முதல்ல பிளந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். 7ஆம் அதிகாரம் 11 வசனங்களிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்கள்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. நமக்கு இது ஒரே வசனத்தில் இருக்கு, அவ்வளோதான். ஆனால் அந்த வானத்தின் மதகுகள் திறவுண்டனன்றதுக்கு அன்னைக்கு என்ன நடந்துச்சு நமக்கு தெரியாது. ஏறக்குறைய ஆதாம் உருவானதுலேருந்து 1650 வருஷம் கழிச்சு அது நடந்திருக்குது. என்னென்ன விதமான மக்கள் பாவம் பண்ணாங்க, அதனுடைய விளைவாக என்ன ஏற்பட்டுச்சு நமக்கு தெரியாது. அன்னைக்கு என்ன குளோபல் வார்மிங் நமக்கு தெரியாது. ஏன்னா ஜனங்க அப்பதான் கோதுமை எல்லாத்தையும் வந்து சுட்டு சாப்பிட்ற இடத்துக்கு வரக்கூடியறாங்க. வெஜிடேரியனாக இருந்தாலும் அன்னைக்கு வந்து அவிச்சு சுட்டு சாப்பிட்ற இடத்துக்கு தான் அவங்க இருக்கிறாங்க. அதை விட இப்போ மோசமான இடத்துக்கு நம்ம போயிட்டோம் அப்படின்னு சொல்லுது. இந்த வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தில் 4 விஷயத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது இயற்கைக்கு அல்லது உலகத்திற்கு மிக ஆபத்தாக இருக்கக்கூடியது 4 விஷயத்தை. அதில் முதலாவது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எக்ஸ்ட்ரீம் வெதர் காஸ்ட். அதாவது இருக்கிறதுலையே இப்போ கிளைமேட் வந்து ஒன்று மழை பெஞ்சா எக்ஸ்ட்ரீமாக பெய்யுது. அதாவது மேகத்துலேருந்து மழை பெய்யும் தெரியும், மேக வெடிப்புங்கிறாங்க. அதாவது மேகத்துலேருந்து உடஞ்சி ஊத்துதாமா, அப்படி ஒரு நிலைமை இப்போ வந்திருக்குது. ரெண்டாவது, வெயில் அடித்தா எக்ஸ்ட்ரீம் வெயில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். 2023 சொல்லும் போது எக்ஸ்ட்ரீம் வெதர் காஸ்ட், அப்போ தான் அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரெக்கார்ட் ஆனது சூடுன்னு சொன்னாங்க. 24 வரும்போது அதுதான் வரலாற்றிலேயே ரொம்ப சூடான வருஷம்னு சொன்னாங்க. இப்போ 2025 ஆரம்பிக்கும் போது மிக மோசமாக இருக்கு, முடிக்கும் போது என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஆனால் இப்போவே அதுக்கான காஷன் எல்லா கவர்மெண்ட்டும் கொடுக்க தொடங்கிட்டாங்க. நம்மளும் அதை உணர்றோம், மிக மோசமாக இருக்கு. வேதத்தில் சொல்லப்பட்ட 2 பேரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் சொல்லுது, வானங்கள் வெந்து உருகி பூதங்கள் எரிந்து உருகி போகும்னு. இது ஏதோ ஒரு நாள் நடக்கிற சம்பவமா இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ குளோபல் வார்மிங் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆக தொடங்கி இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் பயோடைவர்சிட்டி லாஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் உயிரினங்களுடைய இழப்பு, அதாவது உயிரினங்கள் அழிந்து போகுதல் அப்படின்னு சொல்லி. சமீபத்தில் ஒரு ஆய்வு என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நம்ப முடியுமே சொல்லுங்க, இதே வேர்ல்டு எக்கனாமிக்கல் ஃபோரம்ல அது இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, சன்ஸ்கிரீன் தடவுறோம் இல்லையா நம்ம உடம்புக்கு, அதாவது சன் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு. நம்ம ஊர்லாம் இப்போ அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு, எல்லாம் தடவிக்கிட்டு வெளியே போகிறோம் இல்லையா. ஆனால் மேலை நாடுகளில் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் அதை தடவிக்கிட்டு கடற்கரை ஓரத்தில் படுத்திருப்பாங்க, அந்த சன் அவங்கள பாதிக்காதபடி. ஆனால் விட்டமின் டி வேணும், இப்படி பல காரணங்கள் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, 1000 பேர் சன்ஸ்கிரீன் தடவைனா அவங்க உடம்புலேருந்து கழிவுகள் கடலில் குளிப்பாங்க. அடுத்து அந்த கழிவு எப்படி போகணும்னா 35 கிலோ சன்ஸ்கிரீன் போகுதாமா கடலுக்குள்ள. அதனால அந்த சன்ஸ்கிரீன் வந்து வாட்டர் ப்ரூஃப் மாதிரி, அது என்ன செய்யுமா, கடல்வாழ் உயிரினங்களை பயங்கரமாக அழிக்குதான். யோசிச்சு பாருங்க, 1000 பேருக்கு 35 கிலோ சன்ஸ்கிரீன் கடலுக்குள்ள போகுது அப்படின்னு ஒரு கணக்கு சொன்னா, மே மாசத்துல இங்கிலாந்து போன்ற நாடுகளில் 3 லட்சம் பேர் கூடுவாங்க கடற்கரையில். அந்த 3 நாளைகளுக்கு வெயில் தாங்க முடியாம 3 லட்சம் பேருன்னு சொல்லும் போது எவ்வளோ சன்ஸ்கிரீன் அந்த கடலுக்குள்ள போகும்னு பாருங்க. உயிரினங்களுடைய அழிவு இது ஒரு பார்ட், இது ஒரு மேஜர் பார்ட்டா சொல்றாங்க. இந்த மாதிரி உயிரினங்கள் அழிவு இன்னொரு பக்கம் அதிகமாக ஏற்பட்டு கொண்டே இருக்கு. நீங்க செப்பனியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தையும் ஓசியாவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தையும் வாசிச்சு பாருங்க. வசனம் தெளிவா சொல்லுது, இன்னும் ஒரு விசை நான் பூமியின் ஜீவராசிகளை எல்லாம் வாரிக்கொள்வேன், கடல்வாழ் உயிரினங்களை வாரிக்கொள்வேன் ஆண்டவர் சொல்றாரு. இப்ப சமீபத்தில் கூட ஜிம்பாப்வேல கூட, அது மட்டும் இல்ல நாம்பியால கூட மிருகங்களை அடிச்சு சாப்பிட சொல்லி அரசாங்கம் சொல்லிருச்சு, பஞ்சத்தினுடைய உச்சம் வரும் பொழுது. மூன்றாவது, பனி மலைகள் நம்ம சொல்றோம் இல்லையா, கிளேஷியஸ்ன்னு சொல்லுவாங்க, பனி உருகி தண்ணி வருதுன்னு சொல்றாங்க இல்லையா, அது எந்த அளவிலும் இல்லாத அளவுக்கு, வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இப்போ உருக ஆரம்பிச்சிருக்குது. இந்த 6 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே மிக மோசமான கிளேஷியர்ஸ் எல்லாம் உருக ஆரம்பிச்சு தண்ணீராக போகிறது. அப்போ இந்த பனிமலைகள் உருகும் போது, பனி உருகுச்சுன்னா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். ஒருபுறம் காலநிலை மாற்றத்தினுடைய மிக கொடுமையான காலங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. நான்காவதாக மிக முக்கியமாக டிக்ளைன் ஆஃப் நேச்சுரல் ரிசோர்சஸ், அதாவது இயற்கையினுடைய வளங்கள் எல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் எண்ணெயை கீழேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் மினரல் சோர்சஸ் எல்லாத்தையும் கீழேருந்து எடுக்கிறாங்க. கச்சா எண்ணெய் மட்டும் நான் சொல்லலை, நீங்கள் யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெய் வரைக்கும் எல்லாம் கீழேருந்து எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தண்ணியெல்லாம் எடுத்தாச்சு. தண்ணி இப்போ 1000 அடிக்கு கீழே போனால் தான் தண்ணியே கிடைக்குது, அதுக்கு மேலே இல்லையாமா. இப்போ பூமியில் இருக்கக்கூடிய இயற்கை நிலைகள் இப்போ ஒவ்வொன்றா எடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. மீத்தேன், ஈத்தேன் எல்லாத்தையும் எடுக்க எடுக்க இப்போ சமீபத்தில் கூட ட்ரம்ப்புக்கும் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி என்ன பிரச்சனை நீங்க நினைக்கிறீங்க? அவர் உக்ரைனுடையதான வளங்களை கேட்கிறார். 50% மேல கேட்கிறாரு. அந்த நாட்டுடைய வளத்தை வந்து யூஎஸ் கண்ட்ரோல்ல கொடுங்க. இதே மாதிரி தான் 1940களில் சவுதி அரேபியால அமெரிக்கா கேட்டுச்சு, எண்ணெய் வளத்தை எங்ககிட்ட கொடுங்கன்னு சொல்லி. அவங்க அன்னைக்கு கொடுத்தாங்க. இன்னைய வரைக்கும் அமெரிக்கா வெளியே போல. அதைத்தான் செலன்ஸ்கி சொன்னாரு, நீங்க அதுக்கு ஒரு நல்ல டிராஃப்ட் போடுங்க, நான் தரேன்னு சொல்றாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டினுடையதான வளங்கள் எல்லாம் முழுவதுமாக காணாமல் போய்கொண்டே இருக்கிறது. இந்த 4 வகையான ஆபத்துகள் வேதம் சொல்லக்கூடியதான 3இல் 1 பங்கு. நீங்க 8ஆம் அதிகாரம் வெளிப்படுத்துற விசேஷத்தை வாசிச்சு பாருங்க. 3இல் 1 பங்கு அழிஞ்சுக்கிட்டே வரும். 3இல் 1 பங்கு மரம் செடி கொடி எல்லாம் எரிந்து போயிற்று. 3இல் 1 பங்கு சமுத்திரத்தினுடைய மச்சங்கள் எல்லாம் அழிந்து போயிற்று. 3இல் 1 பங்கு தண்ணி எல்லாம் கசப்பாக மாயிற்று. இப்படியே இருக்கும். அதுக்கு அடுத்து நீங்க 16ஆம் அதிகாரத்துக்கு போங்க, மிச்சம் இருக்கிறது எல்லாத்துலயும் 3இல் 1 பங்கு அழிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ பார்ட் பார்ட்டா அழிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் இது எதுவுமே மக்களுக்கு உணர்வு இல்லாத இடத்துல இருக்கிறாங்க. அதான் நோவா காலத்தில் நடைபெற்ற மாதிரியே இப்ப நடக்குது. ஆனால் உணர்வில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நோவாவின் காலம் இயேசு கிறிஸ்துவின் வருகையின் காலமும் ஒரே காலம் என்று மத்தேயு 24:37 நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வருகைக்கு முன்பாக சொல்லப்பட வேண்டிய அடையாளங்கள் எல்லாம் எல்லா வகையிலும் நம்ம எருசலேமை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், யுத்தங்களை மட்டும் பார்க்கிறோம். ஆண்டவர் அதோட நிறுத்தல, கொள்ளை நோய்கள் அது பக்கம் சொல்லியிருக்கிறாரு, அப்புறம் பஞ்சங்கள் சொல்லியிருக்கிறார், ஒரு பக்கம் பூமி அதிர்ச்சிகள், இயற்கை பற்றியும் பேசியிருக்கிறார், அதுவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த பக்கத்தையும் பார்க்கணும். ஆனா எல்லாம் சேர்ந்து ஒன்றை மட்டும் தெளிவா சொல்லுது, இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபம் என்பதை. கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாவோம். வருகை தாமதித்தால் இன்னொரு நேற்று நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.